அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விடியல் இணையதளத்தின் மற்றுமோர் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். நாங்கள் இந்த கடந்த சில நாட்களாக புனித மக்கமா நகரிலிருந்து அஹ், பல தகவல்களை உங்களுக்கு வழங்கி கொண்டிருந்தோம். அதாவது புனித ஹஜ் கடமையின் தகவல் வழங்கி கொண்டிருந்தோம். அதாவது அஹ், சவுதி அரேபியாவில் உள்ள அதாவது இரு புனித ஸ்தலங்களின் பாதுகாவலரும் சவுதி மன்னருமான Salman bin Abdul Aziz Al Saud அவர்களின் விருந்தினர்களாக இலங்கையிலிருந்து இருபது பேர் உட்பட உலகளாவிய ரீதியிலிருந்து இரண்டாயிரத்தி நாலு மேற்பட்ட ஹாஜிகள் வருகை தந்திருந்தார்கள். அவர்கள் அஹ், தற்போது மக்கமா நகரில் புனித ஹஜ் கடமையை நிறைவேற்றிவிட்டு அவர்கள் அங்கிருந்து மதினமா நகருக்கு வந்து மஸ்ஜித் நபவி பள்ளிவாசலிலும் ஆஹ், பல்வேறு கடமைகளை நிறைவேற்றிய பிற்பாடு இன்று அவர்கள் ஆஹ், சில மதினமா நகரில் உள்ள சில முக்கிய ஸ்தலங்களுக்கு விஜயம் செய்தார்கள். அதில் ஒரு முக்கியமான இடம்தான் இந்த மஸ்ஜிதுல் குபா. இந்த மஸ்ஜிதுல் குபா பள்ளிவாசலுக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். இந்த மஸ்ஜிதுல் குபா பள்ளிவாசலுடைய ப- முக்கியமான சிறப்பம்சங்கள் தொடர்பாக எங்களுடன் கலந்துரையாடுவதற்காக எங்களுடன் இருபது பேர் ஒருவராக வந்த அஹ், கலாநிதி எம் எம் முகமது ஜன்னா மௌலவி அவர்கள் எங்களோடு இருக்கிறார்கள். அவர் அஹ், மூதூர் அஹ், நத்வத்துல் உலமா அரபு கல்லூரியினுடைய பிரதி அதிபராகவும் அதுபோல் அந்த கல்லூரியினுடைய பொருளாளராகவும் இருக்கின்ற எங்களுடைய கலாநிதி எம் எம் அப்துல் ஜன்னா சாரி எம் எம் முகமது ஜன்னா மௌலவி அவர்கள் நாங்கள் தொடர்பு கொள்வோம். அவர் இந்த மக்கமா நகரில் இருக்கின்ற அஹ், உம்முல் குரா பல்கலைக்கழகத்தில் அவர் அஹ், அவருடைய கலாநிதி பட்டப்படிப்பு, அதாவது பிஏ ப தொடக்கம் கலாநிதி பட்டப்படிப்பு வரை நிறைவு செய்து பூர்த்தி செய்துவிட்டு தற்போது இப்போ அவர் அவருடைய அஹ், நாட்டுக்கு சென்று அங்குள்ள மக்களுக்கு, அதாவது அங்குள்ள உலமாக்களுக்கு பல அஹ், தௌவா பணிகள் தற்போது முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார். அவர் எங்களுடைய இந்த புனித ஹஜ் கடமை நிறைவேற்றுவதற்காக வருகை இருந்தார். அவர்தான் இப்போது இந்த மஸ்ஜித் குபா தொடர்பாக சில தகவல் வழங்க வைக்கிறார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وعليكم السلام ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على نبينا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா சில மனிதர்களை அவன் தேர்ந்தெடுக்கிறான். அல்லாஹ் யஹ்லுகு மா யஷா வ யக்தார். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், அவன் நாடியவைகளை படிக்கிறான், படைக்கிறான். அவன் நாடியவைகளை அந்த படைக்கப்பட்டவைகளிலிருந்து அவன் தெரிந்து தெரிவு தெரிவு செய்திருக்கிறான். அந்த அடிப்படையிலே அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இவ்வருடம் ஸ்ரீலங்காவிலிருந்து கிட்டத்தட்ட இருபது ஹாஜிமார்களை அல்லாஹ் தெரிவு செய்து இந்த நாட்டிலே அல்லாஹ் இந்த ஹஜ்ஜுடைய கடமையை செய்வதற்கான பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்திருந்தான். அந்த அடிப்படையிலே அல்லாஹுடைய மாபெரும் கிருபையின் மூலமாக ஹஜ்ஜுடைய கடமையை நாங்கள் நிறைவேற்றிவிட்டு இஸ்லாமிய சின்னங்கள் என்று சொல்லப்படக்கூடிய பல இடங்களை எங்களுக்கு சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை அல்லாஹ் தந்திருந்தான். அந்த அடி அந்த அடிப்படையிலே கடைசியாக இன்று எமக்கு இந்த மஸ்ஜிது குபாவுக்கு வரக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். இந்த மஸ்ஜிதுடைய சிறப்புகளை முஸ்லிம்களாகிய நீங்கள் அறிந்திருந்தாலும் கூட நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக வதக்கீர் ஃபைன திக்ரா தன்ஃபவுல் மூமினீன், மூமின்களுக்கு நீங்கள் ஞாபகம் செய்யுங்கள், அது மூமின்களுக்கு பிரயோஜனம் அளிக்கும் என்ற அடிப்படையிலே சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய கற்றலின் பிரகாரம் ஐம்பத்தி மூன்றாவது வயதிலே மக்கமா நகரிலிருந்து வெளியாகி ஹிஜ்ரத் மேற்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவை நோக்கி வந்த வரலாறு எமக்கு தெரியும். மதீனாவுக்கு வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் இப்பொழுது அமைந்திருக்கின்ற மஸ்ஜித் நபிக்கு அங்கே நுழைவதற்கு முன்னால் நபி அவர்கள் ஆரம்பமாக இந்த இடத்துக்கு வந்து இந்த இடத்திலே நான்கு நாட்கள் தங்கியிருந்து இந்த பள்ளியை அவர்கள் கட்டினார்கள் என்பதனை எமக்கு தெரியும். அதனை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், ல மஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா, தக்வா அடிப்படையிலே உருவாக்கப்பட்ட முதலாவது பள்ளி இந்த குபா பள்ளி, மஸ்ஜிது குபா என்பதனை அல்லாஹ் குர்ஆனிலும் சொல்லிக் கொண்டிருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பள்ளிக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் வீட்டிலே ஒது செய்து கொண்டு அவர்கள் நடந்தவர்களாகவும் வாகனத்தில் ஏறியவர்களாகவும் இந்த பள்ளிக்கு வந்து இரண்டு ரக்காத்துகள் தொழுந்திருக்கிறார்கள். தொழுதது மாத்திரமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் வீட்டிலே அவர் சுத்தம் செய்து கொண்டு ஒது செய்து கொண்டு இந்த பள்ளிக்கு யார் வந்து இரண்டு ரக்காத்துகள் தொழுகிறார்களோ அவர் உம்ரா செய்த நன்மையை பெற்றுக்கொள்கிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே சகோதரர்களே, இவ்வாறான சிறப்பை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான். அந்த அல்லாஹுக்கு எவ்வளவு நன்றி செலுத்தினாலும் நாம் நன்றி செலுத்தி முடிக்க முடியாத அளவுக்கு அல்லாஹ் எமக்கு கிருபை செய்து கொண்டிருக்கிறான். அல்லாஹுடைய அருளையும் அன்பையும் இன்னும் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக நாங்கள் வேண்டிக் கொண்டிருக்கிறோம். அதேபோல் உங்களுக்கும் இஸ்லாமிய சகோதரர்களாக இருக்கின்ற, விசேஷமாக இலங்கையில் இருக்கின்ற முஸ்லிம்களுக்கு நாங்களும் பிரார்த்திக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் அல்லாஹ் இந்த சந்தர்ப்பத்தை தருவான். உம்ரா அல்லது ஹஜ்ஜாவுடைய ஹஜ்ஜுடைய சந்தர்ப்பத்தை தந்தால் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் மக்காவுக்கு ஜியாரத் வருவீர்கள். ஜியாரத் வந்தால் இந்த பள்ளியை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மஸ்ஜிது கண்டு சிறப்பு சொல்லியிருக்கிறார்களாகவே நீங்களும் உங்களுடைய இருப்பிடத்திலிருந்து ஒளி செய்து கொண்டு இந்த பள்ளியை நாடி வந்து இரண்டு ரக்காத்துகளை தொழுது உம்ரா செய்த நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த பாக்கியத்தை உங்களுக்கும் தர வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தித்து இதனை நான் முடித்துக் கொள்கிறேன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர் ஜன்னா மௌலவி அவர்களே, இதுவரை நேரமும் எங்களுடைய நேயர்களுக்கு நீங்கள் பல்வேறு தகவல்களை உண்மையிலே வழங்கியிருந்தீர்கள். உண்மையிலே அது பாராட்டக்கூடிய தகவலாய்க்கின்றது. இன்ஷா அல்லாஹ் மற்றுமோர் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.